ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஐஸ்வர்யம் தரும், அதிர்ஷ்டங்கள் தரும், செல்வங்கள் தரும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு. நம்மளுக்கு செல்வங்கள் சேரணும் அப்படின்னாலே மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்கணும். இந்த மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த நேரம், சிறந்த காலம் இருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உண்டான நாள். தனாகர்ஷினி அப்படின்னு சொல்லுவா. தனம்னா காசு, ஆகர்ஷணம்னா அள்ளி கொடுக்கக்கூடியவள். இந்த மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்குமே காலையில் 6லேருந்து 7 சுக்கிர ஹோரையில் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவா. நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு உண்டான நாள். இந்த சுக்கிர கிரகத்துடைய அதிதேவதை இந்திராணி, இந்திரன், இந்திரலோகம் அப்படின்னு சொல்லுவா. செல்வங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இடம் இந்திரலோகம். அந்த இந்திரலோகத்தின் அதிபதி இந்திரன், இந்திராணி. ஆக செல்வங்கள் நமக்கு நிறையா வேணும் அப்படின்னா அதுக்கு மகாலட்சுமியோடைய அனுகிரகம் வேணும். அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால தான் காலையில் 6லேருந்து 7 பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த நேரத்தில் நம்மளுடைய வீட்டில் பூஜை ரூமில் ஒரு பலகை போட்டு அந்த பலகையின் மேலே தாமரை பூ கோலம் போடணும். அரிசி மாவுனால தாமரை பூ கோலம் போட்டு அந்த கோலத்து மேலே மகாலட்சுமியுடைய ஃபோட்டோவோ இல்லைன்னா சில பேர் விக்கிரகங்கள் வச்சு பூஜை பண்ணுவா. விக்கிரகங்கள் இருந்தாலும் வச்சு தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்கு அப்படின்னு உண்டான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமியுடைய காயத்ரி மந்திரம், ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனலில் தனலக்ஷ்மியோடைய மந்திரம் போட்டிருக்கு. அந்த வீடியோவை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லியும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் மகாலட்சுமியின் 108 போற்றி போட்டிருக்கோம். அந்த 108 போற்றியையும் சில்லற காயின்ஸு 108 காயின்ஸ் எடுத்துட்டு மகாலட்சுமியோடைய பாதத்தில் ஒவ்வொரு காயின்ஸாக ஒவ்வொரு மகாலட்சுமி போற்றி சொல்லி பக்தியோட போட வேண்டும். மகாலட்சுமிக்கு செவ்வரளி புஷ்பம் ரொம்ப விசேஷம். தாமரைப்பூ கிடைச்சதுன்னா வாங்கி சுவாமிக்கு வைக்கலாம். கிடைக்காதவா செவ்வரளி புஷ்பத்தினால அலங்காரம் செய்ய வேண்டும். அம்பாளுக்கு உகந்த நெய்வேத்தியம் கல்கண்டு, பால், சர்க்கரை பொங்கல். இந்த 3 நைவேத்தியத்தில் ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்தால் கூட போதுமானது. மூணுமே நம்மளால் செய்ய முடிஞ்சதுன்னா செஞ்சு மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா கஷ்டங்கள் விலகும். நிறைய பேர் கஷ்டப்பட்டு உழைச்சின்னு இருப்பா, ஆனால் வீட்டில் பணமே தங்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலுமே வந்தது உடனே செலவாயிடும். அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகும். சௌமாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். கணவருடைய ஆயுள் நீடிக்கும். வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். நிறைய பேர் சொல்லுவா, உனக்கு சுக்கிரதசை அடிச்சிருக்கு அப்படின்னுவா. ஏன்னா சுக்கிரதசை அடிச்சதுன்னா செல்வங்கள் அபிவிருத்தியாகும் அப்படின்னு சொல்லுவா. அதனால தான் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமியோடைய பூஜை பண்ணி எல்லாருமே சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.